அல்லாஹ்விடம் மோசமான கூலி கொடுக்கப்படக்கூடிய யூதர்களை பற்றி நான் சொல்லவா? அல்லாஹ் கேட்கிறான். மல்லஅனஹுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்தை எடுத்தவர்கள். வகதிப அலைஹி, அவர்களோடு அல்லாஹ் கோபித்து விட்டான். வஜஅல மின்ஹுமுல் கிரதத வல் கனாசீர், அவர்களைத்தான் அல்லாஹ் குரங்குகளாக பண்டிகளாக அல்லாஹ் உருமாற்றினான். வஅபதத் தாகூத், அந்த யூதர்கள் இருக்கிறார்களே அவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் ஷைத்தானை வணங்கக்கூடியவர்கள். உலாயிக ஷர்ரும் மகானா, அந்தஸ்தில் மிகவும் கெட்டவர்கள். வஅதல்லு அன் சவாஇஸ் சபீல், வழிகெட்டவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ முஃமின்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஃமின்களே, லா தத்தகிது பிதானத்தம் மின் தூனிக்கும் லா யஅலூனகும் ஹபாலா, யூதர்களை நேசர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் எச்சரிக்கிறான் சகோதரர்களே, யூதர்களை நேசர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். ஆனால் நமக்கே தெரியாமல் நாம் யூதர்களை பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். எம்முடைய வாலிபர்களுடைய முடிகளை பாருங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி இருக்கிறதா, யூதனுடைய முடி இருக்கிறதா? ஒரு பக்கம் வைத்து ஒரு பக்கம் வலிப்பது அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி அல்ல, அது அது யூதனுடைய முடி. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா லிம்மா வஃப்ரா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது வரைக்கும் முடி வளர்த்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுடைய அரைவாசி வரைக்கும் முடி வளர்த்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோள் புஜம் தொங்கும் வரைக்கும் முடி வளர்த்திருந்தார்கள். அங்கே வெட்டி இங்கே வலித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் நாலே நாலு தரம் தான் சகோதரர்களே முடியை வலித்திருக்கிறார்கள். மூணு உம்ரா, ஒரு ஹஜ். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் முடியை வலித்த வரலாறு. ஆனால் எடுத்து பாருங்கள், நம்முடைய வாலிபர்களுடைய முடிகளை பாருங்கள், நரியை போல எங்கோ எந்தெந்தமோ மிருகங்களை போல வெட்டி கொண்டிருக்கிறார்கள். யாருடைய வழிமுறை இது? அல்லாஹ் சொல்கிறான், லா தத்தஹிது பிதானத்தம் மின் தூனிக்கும், இந்த யூதர்களை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், நேசிக்காதீர்கள். லா யஅலூனகும் ஹபாலா, அவர்கள் உங்களை சும்மா விட மாட்டார்கள். படைத்தவன் எச்சரிக்கிறான் சகோதரர்களே, வத்து மா அனித்தும், ஏ முஸ்லிம்களே, நீங்கள் கஷ்டப்பட வேண்டும், நீங்கள் நாசமாக போக வேண்டும், நீங்கள் அழிய வேண்டும் என்பதுதான் யூதனுடைய ஆசை. قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر. வாயால் உங்களுக்கு எதிரான வார்த்தைகள் வெளிவந்தாலும் உள்ளத்தில் உங்களை அழிக்க வேண்டும் என்பதாக அந்த யூதன் பெரிய திட்டம் போட்டு வைத்திருக்கிறான். இன் தம்சஸ்கும் ஹஸனத்துன் தசுஹும். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தால் அவனுக்கு பிடிக்காது. உங்களுக்கு ஏதாவது நலவு நடந்தால், நீங்கள் முன்னேறினால், வியாபாரத்தில் முன்னேறினால், தொழில்நுட்பத்தில் முன்னேறினால், டெக்னாலஜியில் முன்னேறினால், பிசினஸில் முன்னேறினால் அவனுக்கு பிடிக்காது. வஇன் தசுஹும் வஇன் துஸிபுஹும் முஸீபத்து யஃப்ரஹு பிஹா. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால், ஏதாவது கவலை வந்தால், முசீபத்து வந்தால் அந்த யூதன் கொண்டாடுவார், அந்த யூதன் கொண்டாடுவான். சகோதரர்களே, வரலாறை பிரட்டி பாருங்கள். முஸ்லிம்கள் ஒரு நாளும் யாருக்கும் அநியாயம் செய்தது கிடையாது. கிறிஸ்தவத்தை சேர்ந்த இசபெல்லா என்ற இளவரசி சகோதரர்களே ரெண்டு லட்சம் யூதர்களை கொலை செய்தார். ரெண்டு லட்சம் யூதர்களை கொலை செய்தால் உலகத்தையே கட்டியாண்ட நெப்போலியன் நெப்போலியன் மன்னன் நாலு லட்சம் யூதர்களை கொலை செய்தான். சகோதரர்களே, உலகத்தின் சர்வாதிகாரியாக ஜெர்மனியில் கொடி கட்டி பறந்த ஹிட்லர் அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்தார். அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்தான். கொலை செய்துவிட்டு அவன் சொன்ன வார்த்தை வரலாறில் பதியப்பட்டிருக்கிறது. நான் தொண்ணூறு வீதமான யூதர்களை கொலை செய்து விட்டேன், தொண்ணூறு வீதமான யூதர்களை கொலை செய்து விட்டேன், பத்து வீதமான யூதர்களை தான் விட்டு வைத்திருக்கிறேன். எதற்காக தெரியுமா? என்னை நீங்கள் கொலைகாரன், அநியாயக்காரன் என்று சொல்வீர்கள், ஆனால் பரவாயில்லை, அந்த பத்து வீதமான யூதர்களை வைத்து நீங்கள் விளங்குவீர்கள் எதற்காக இந்த ஹிட்லர் தொண்ணூறு வீதமான யூதர்களை கொலை செய்தார். சகோதரர்களே, ஆனால் முஸ்லிம்கள் யாரும் எந்த ஆட்சியாளரும் யூதர்களை அழிக்கவில்லை. பலஸ்தீனில் ஒரு கல் இருக்கிறது, ஒரு பாறை. அந்த பாறையை காட்டி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் ஹிஸ்டோரியன்ஸ் சொல்கிறார்கள், இந்த பாறையில் மாத்திரம் யூதன் எழுபது நபிமார்களுடைய கழுத்தை அறுத்திருக்கிறான். எழுபது நபிமாருடைய கழுத்தை வெட்டிவிட்டு சகோதரர்களே, மாட்டுக்கு புல்லறுத்தவன் எப்படி கணக்கில்லாமல் போவானோ அப்படி போவானாம். அவ்வளவு மோசமான படைப்பு தான் யூதர்கள். அழிவு காலம் வெகு தூரத்தில் இல்லை. இன்றோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோடு சகோதரர்களே எழுபத்தி ஐந்து வருடங்கள் பூர்த்தி முஸ்லிம் சமூகம் பலஸ்தீனில் அடிக்கப்பட ஆரம்பித்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. கடைசியாக ஆரம்பித்த இந்த அடி, யூதனுடைய அடி, கடைசியாக ஆரம்பித்த அடி சகோதரர்களே, சென்ற வாரத்தோடு ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டது. பலஸ்தீன்ல இடமே கிடையாது அடிக்கிறது.